உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
போற்றியோம் நம சிவாய. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur aadheenam ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். மீன்பாடும் தேனாடும் மட்டக்களப்பு மிகச்சிறப்பான முறையிலே இலங்கை கிழக்கு மாகாணத்திலே அமைந்துள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. அத்தகைய இடத்திலே தமிழகத்திலே திருச்செந்தூர் இருப்பதைப் போலவே இங்கே கடற்கரையோரத்திலே அமைந்திருப்பது Ealathu Thiruchenthur செந்திலாண்டவர் முருகப்பெருமானுடைய திருக்கோயில். அந்த நல்ல திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழாலே சிறப்பான முறையிலே நடந்தேறியது. முருகன் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கக்கூடிய பெருமான். அத்தகைய முத்தமிழ் கடவுளுக்கு இயல், இசை, நாடகம் என்கின்ற அடிப்படையிலே மூன்று தமிழையும் முன்னிறுத்தி அங்கே அத்தகைய வழிபாடுகளை எல்லாம் சிறப்பான முறையிலே நான்கு கால வேள்விகளாக ஏழு குண்டங்கள் அமைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்கள் துறவியர்கள் அனைவரையும் அழைத்து சிறப்பான முறையிலே நடந்தேறியது. இந்த நல்ல நிகழ்விலே தமிழகத்திலே இருந்து தெய்வீக தெய்வநெறி கழகத்தினுடைய தவத்திரு சிவானந்த சுந்தரானந்த சரஸ்வதி சுவாமிகள், திருவண்ணாமலை முளைப்பால் தீர்த்தத்திலே இருந்து திருப்பாத சுவாமிகள், திருநெல்வேலி பரகோல கோளரி திருமடத்திலே இருந்து சுவாமிகள் ஆகியோர் நாங்கள் வந்து கலந்து கொண்டோம். இதற்குண்டான ஏற்பாட்டை பொள்ளாச்சி தத்துவ ஞான சபையினுடைய தலைவர் தவத்திரு வேதாந்தானந்தா அவர்கள் பல நாட்களுக்கு முன்னரே இங்கே வந்து ஏற்பாடு செய்தார்கள். எங்களுடன் எங்களுடைய திருமடத்திலே சிறப்பான தமிழ் வேள்விகளை செய்யக்கூடிய சிவத்திரு சக்திவேல், சிவத்திரு சண்முகம் ஆகியோரும் வந்து இந்த வேள்வி வழிபாடுகளை முன்னின்று நடத்தினார்கள். இந்த திருக்கோயில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்திய திருக்கோயில். சபரீசன், நிரோசன் உள்ளிட்ட இளைஞர்கள் நீண்ட காலமாக அவர் திரு ஓங்காரானந்த சுவாமிகள் அவருடைய அணுக்க தொண்டர்களாக இருந்து தொண்டாற்றியவர்கள். ஆழிப்பேரலை என்கின்ற அந்த சுனாமி காலத்திலே முருகப்பெருமானையே அடைக்கலம் என்று சொல்லி கருவறையை சார்ந்தார்கள். கருவறையிலும் நீர் சுமந்தபோது முருகனுடைய திருவருளாலே அப்படியே மேலே சென்று அவர்களுடைய மூச்சு விடுவதற்குண்டான வகையிலே ஒரு துளையையும் இறைவன் ஏற்படுத்திய ஒரு பெருமைக்குரியது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கோயில் நல்ல முறையிலே இன்னும் எதிர்காலத்திலே பல்வேறு வகையான வளங்களை எல்லாம் பெற வேண்டும். இந்த பகுதியிலே ஆன்மீக செந்நெறி நல்ல முறையிலே தலைத்தோங்குவதை கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் கல்வியிலே சிறந்து விளங்குகின்றது. அதற்கு மேலாக இங்கே தொழில் மேம்பாடடைய வேண்டும், அதிகாரங்கள் நல்ல முறையிலே உயர்வு பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும், பொருளாதாரம் மேம்பட வேண்டும். அதற்குண்டான வகையிலேயும் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை நம்முடைய இலங்கை அரசு, கிழக்கு மாகாண அரசு, தமிழக அரசு, இந்திய மத்திய அரசு ஆகிய அரசுகளிடத்துடனும் ஊர்களில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான வணிக அமைப்புகளோடும் இணைந்து இதற்குண்டான பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்குண்டான செயல் திட்டங்களையும் இதையொட்டி நாங்கள் செய்ய இருக்கின்றோம். முன்னின்று நடத்திய அன்பர் மக்கள், நம்முடைய ஓய்வு பெற்ற அலுவலர் ரவீந்திரன் ஐயா அவர்கள், தினேஷ் அவர்கள், நிதீசன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களும் இதிலே கலந்து கொண்டவர்கள், இதற்கு பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பு கொடுத்தவர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய திருவருளாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி அகிலமிதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.